பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம் இப்போ ரெண்டாவது வந்த மீன்களோட காணொலி தான் பார்த்துட்டு இருக்கோம். என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். எல்லாமே தூண்டில் மீன்கள் தான் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெட் ஸ்னாப்பர் வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான ரெட் ஸ்னாப்பர். கிலோக்கு ஜஸ்ட் 3 to 4 தான் நிற்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குருவலை வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான குருவலை பாருங்கள், எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவுமே கிலோக்கு 2 to 3 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமீன் வந்திருக்குது. தூண்டில் விளமீன் தான் எடுத்திருக்கோம். மீனோட ஃப்ரெஷ்னஸ் பாருங்கள், எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. கிலோக்கு ஜஸ்ட் 4 to 5 தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் ஸ்னாப்பர் வந்திருக்கு. ஒரு மீனுமே பார்த்தீங்கன்னா 1 கிலோ சைஸில் வந்திருக்கு. மீனோட ஃப்ரெஷ்னஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குருவாலையில பெரிய சைஸும் வந்திருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ 1.25 கிலோ சைஸ் வந்திருக்கு. மீனோட ஃப்ரெஷ்னஸ் பாருங்கள், எல்லாமே தூண்டில் மீன்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறைக்குட்டி வந்திருக்கு. மஞ்சள் பாறைக்குட்டி கிலோக்கு 8-10 தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுவுமே கரமடியில் உள்ளது தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா கரமடி சாளை வந்திருக்கு. சாளையோட ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதுவுமே நல்ல பெரிய சைஸ் சாளை தான் இன்றைக்கி எடுத்திருக்கோம். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்திருக்குது. இதை சங்கரா மசோனே சொல்லுவாங்க. அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. கிலோக்கு ஜஸ்ட் 5 to 6 தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டு நண்டு எடுத்திருக்கோம். கிலோக்கு ஒரு 10-12 வர சைஸ் பொட்டு நண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாவாழை வந்துருக்கு. இதை சுண்ணாம்பழம்னு சொல்லுவாங்க. எல்லாமே அரை கிலோ சைஸில் தான் வந்திருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிச் கான்டாக்ட் நம்பர் 7558104104 நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண 1 ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். நன்றி.